இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் இது அன்பின் காலம், இது அமைதியின் காலம், இது உற்சாகத்தின் காலம். இக்காலத்திலே இருளின் பிடியிலிருந்த நாம், அடிமையின் பிடியிலிருந்த நாம், அழிவிலும் துன்பத்திலும் இருந்த நாம் நம்மை காத்து கொள்ள மானிட மகனை சந்திப்பதற்காக அவரை நம் உள்ளத்தில் ஏற்று அவரையே அணிந்து கொள்ள, அவரோடு ஒன்றாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கும் அன்பின் காலம் இந்த திருவருகை காலம். அவரிடம் நாம் பெற்றுக்கொண்ட அந்த அன்பினை நாமும் பிறருக்கு, அதாவது நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, நம்முடைய அயலானுக்கு அதே அன்பை நாம் கொடுக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட, நாம் அனுபவித்த அதே அன்பை அவர்களுக்கு திருப்பி கொடுக்கின்ற பொழுது இந்த திருவருகை காலம் முழுமை பெறுகின்றது. எனவே இந்த அன்பின் காலத்திலே ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொண்ட நாம் அதே அன்பை பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக வாழ, வளர வரம் வேண்டுவோம். இறைவனின் ஆசீரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.